எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். This is my second time. அதாவது நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ செகண்ட் டைம் நான் வந்து திருவிழா இந்த அக்கேஷனுக்காக வந்திருக்கேன். It is one of the biggest day. என்ன அப்படின்னா, அருள்மிகு கூத்தாண்டவர் சுவாமி, கூவாகத்தில் இருக்கக்கூடிய கூத்தாண்டவர் சுவாமி. பர்சனலா என்னோட லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய வேண்டுதல் இங்க வந்து நடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் டைம் என்னால வர முடியல, நான் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால நான் லாஸ்ட் டைம் என்னால வர முடியல. ஸோ நான் எங்க வீட்லயே சுவாமியை நினைச்சு நான் கற்பூரம் ஏத்தி வச்சு கும்பிட்டுட்டேன். என்ன அப்படின்னா, சொந்தமா வந்து நம்ம கோயில் கட்டுறதுக்கு இடம் வாங்கணும், சொந்தமா இடம் வாங்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். இது ஆல்மோஸ்ட் இப்ப நடக்க போகுது. ஸோ இந்த வட்டம் எப்படியாவது கூத்தாண்டவரை வந்து சேவிச்சுட்டு நான் வரணுங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு நான் சுவாமிக்கு வந்து என்னன்னா, எங்க ஊர் ஸ்ரீரங்கத்துல இருந்து மாலையும் நேர்த்தி கடனா சேவலும் அதே போல சாமிக்கு தேர்ல சல்லா விடுறதுக்காக சல்லாவும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்பதான் நான் வந்திருக்கேன். செம்ம கிரௌடு. நீங்க மத்த நாள்ல வந்தீங்கன்னா இந்த அட்மாஸ்பியரை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ இந்த ஆம்பியன்ஸ், இந்த அட்மாஸ்பியரை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த திருவிழா டைம்ல தான் வரணும். பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா காப்பு கட்டி சாகை வார்த்தலோட இந்த ஊர்ல திருவிழா ஆரம்பிச்சிரும். இந்த ஊர் ஜனங்க சாகை வார்த்தல் அப்படின்னா கூழ் காய்ச்சி ஊத்துறது. சாகை வார்த்தல்ல தொடங்கி அதற்கப்புறம் இன்று இரவு வந்து இந்த ஊர் ஜனங்களும் சரி திருநங்கைகளும் சரி தாலி கட்டக்கூடிய வைபவமும், நாளைய பொழுது சுமார் காலையில ஒரு பதினோரு மணி அளவுல எல்லாம் சுவாமி திருத்தேர்ல ஆஹ் கூத்தாண்டவருடைய செருப்பு மாறு புஜம் எல்லாம் ஒன்னொன்னு ஒரு ஒரு ஊர்ல இருக்கும். ஒரு ஒரு ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்து அதை தேர்ல அலங்காரம் பண்ணி தேரோட பிடிச்சு எடுத்துட்டு வரதும், மாலை பொழுது சுமார் நாலு மணி அளவுல சுவாமி வந்து அருங்கலத்துக்கு போறதும், இந்த மாதிரி வந்து மகாபாரதத்தோட தொடர்புடைய நிகழ்வு இது. அதற்கப்புறம் திருவிழா முடிஞ்சு அடுத்த நாள் தர்மர் பட்டாபிஷேகத்தோட திருவிழா நல்லபடியா முடியுது. சோ நம்ம ஊரு திருவிழா, இது நம்ம ஊர் தேவை, இதை கண்டிப்பா மிஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு ஊர் கோவில், அதுல திருநங்கையோட பங்களிப்பு அதிகமா இருக்கு. நீங்க you can see, நீங்க நிறைய பீப்புள் பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சின்ன சின்ன பசங்கள்ல இருந்து ஆஹ் பெரிய ஜென்ஸ் வரைக்கும் எல்லாருமே நேர்த்திக்கடனுக்காக வேண்டி தாலி கட்டி விரதம் இருந்து சுவாமியோட திருவிழா நல்லபடி முடிக்கிறாங்க. கூத்தாண்டவர், அதாவது பேர்லயே ஆண்டவர் அப்படிங்கிற பட்டம் ஒரு சில சாமிக்கு தான் பொருந்தும். அதுல இந்த சுவாமி ஒருத்தர். இந்த கூத்தாண்டவர் வந்து வேற யாரும் கிடையாது, அர்ஜுனனுக்கும் உலூபி அப்படிங்கிற நாகக்கன்னிகைக்கும் மகாபாரத போர் காலங்கள்ல பிறந்த பையன் தான் வந்து நம்ம கூத்தாண்டவர் அரவான். ஆஹ் சுவாமியை வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நான்கு சாமுத்திரிக லட்சணங்கள் இருக்கக்கூடிய ஒருத்தரை பலி கொடுத்தா போர்ல ஜெயிப்பாங்கன்னு சொல்லி சாஸ்திரத்துல வல்லவனான சகாதேவன் வந்து கணிச்சு சொல்றதுனால அந்த அறுபத்தி நான்கு சாமுத்திரிக லட்சணங்களும் இருக்கக்கூடியது மூணே பேர் தான். ஒன்னு அர்ஜுனன், இன்னொன்னு கிருஷ்ணர், அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரவான். அர்ஜுனனை வந்து பலி கொடுக்க முடியாது, because he's the man of the match. கிருஷ்ணர் வந்து தெய்வ சுரூபம், கிருஷ்ணரையும் வந்து பலி கொடுக்க முடியாது. அதனால அரவானை வேண்டி பலி கொடுக்குறாங்க. அரவான் வந்து அப்ப என்ன கேக்குறாருன்னா, நான் எல்லாத்தையுமே நான் அனுபவிச்சுட்டேன், எனக்கு நிறைவேறாத ஆசை ஒன்னே ஒண்ணு என்னன்னா இல்லற சுகம் என்ன அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. அதனால நான் அருங்கலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, பலிகளத்துக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு மூணு வர வேணும்னு கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாங்க. கிருஷ்ணர் அது என்ன அப்படின்னா, பதினெட்டு நாள் போர்ல என்னுடைய சிரசுக்கு மட்டும் எப்பவும் சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய வரம் வேணும்னு சொல்லி கேட்டோடனே கிருஷ்ணர் கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த போர்க்களத்தை நான் பார்க்கணும், ஒரே வெட்டுல ரெண்டு துண்டா கிடையாது, நான் இயற்கைக்கு மாற ஒரே வெட்டுல மூணு துண்டா உயிர் போகணும்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த வரத்தை கொடுத்துறாங்க. அதே மாதிரி நான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் இல்லற சுகத்தை அனுபவிச்சுட்டு நான் அதை வந்து எனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி கேட்டனால விடியற பொழுது வந்து இறக்கக்கூடியவங்க யாரும் பொண்ணு தர போறது இல்ல, அது யாருமே தராதனால கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுவாரு, உலக நன்மைக்காக வேண்டி மோகினி அவதாரம் இருந்து கூவாக அந்த கூத்தாண்டவர் கூட இருந்து நல்லபடியா ஆஹ் முடிச்சுட்டு அதற்கப்புறம் அடுத்த நாள் வந்து இந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வு அந்த பதினெட்டு நாள் பாரத போர்ல ஆஹ் சுவாமியோடைய கூத்தாண்டவருடைய சிரசு மட்டும் ஏன் இங்க இருக்கு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த வரம். இந்த சிரசுக்கு வந்து என்றென்றும் சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய வரம். சிரஞ்சீவினா சாகாத வரம். சிரஞ்சீவி வரம் பெற்றவர்கள் ஒரு சிலர் தான். பரசுராமர், ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமன், அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூத்தாண்டவர் தான். ஆஹ் சுவாமிக்கு வந்து சிரசுக்கு வந்து சிரஞ்சீவி வரம் கொடுத்து நல்லபடியா அந்த பாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சிரசை கொண்டு வந்து இங்க வச்சிடுறாங்க. இங்க கூவாகத்துல சுவாமி என்றென்றும் இந்த சிரசுக்கு ஆஹ் சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய வரம் கொடுத்தனால இங்க சுவாமி வந்து நித்திய கோலத்துல இருக்கிறது ஐதீகம். அதனாலதான் இங்க லட்சோப லட்ச மக்கள் இந்த வருடத்துல ஒரு நாள் திரண்டு வராங்க. நீங்க இந்த அக்கேஷனை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அடுத்த வருடம் முன்னர் இந்த அக்கேஷன் நீங்க பார்க்க முடியும். நான் என்னுடைய வேண்டுதல் நடந்தனால இந்த மண்ணை நான் மிதிச்சிருக்கேன். அடுத்த வருடம் இந்நேரம் நான் வரும்போது என்னோட சேர்த்து நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் மனதார கூத்தாண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.